நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று ஸ்னோபெரி செடியை பற்றி பார்க்கின்றோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்னோபெரியோட பழங்கள். பார்ப்பதற்கு மிக அழகான பனியை போன்ற நிறத்தை கொண்டது. அதனால் இதற்கு ஸ்னோபெரி என்று அழைக்கிறார்கள். இந்த ஸ்னோபெரி பழங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஆனால் இது மருத்துவத்திற்காண்டி உபயோகப்படுத்தும் பொழுது மிக சிறிய அளவில், குறைந்த அளவில் உபயோகப்படுத்துவார்கள். இதை உள்மருந்தாக எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அல்லது இந்த ஸ்னோபெரியை பற்றி தெரிந்தவர்களிடம் கேட்டு அதை உள்மருந்தாக எடுப்பது நல்லது. இது விஷத்தன்மை கொண்டது. நண்பர்களே, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஸ்ட்ராபெரி பழங்களை பற்றி பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ராபெரி பழங்கள் உண்ணக்கூடியது. இந்த ஸ்னோபெரி பழங்கள் வெளிப்பூச்சாக உபயோகப்படுத்தலாம். இந்த ஸ்னோபெரி பழங்களை அரைத்து பசையாக்கி தோல் நோய்களான அரிப்பு, சொறி, சிரங்கு, அடிபட்ட காயங்களில் இதை இட்டு வருவதால் வெகு சீக்கிரம் குணமாகும். இது ஒரு மாய்ஸ்சரைசராக செயல்படுகிறது. இது ஒரு உடல் தோள்களில் தோன்றும் தோல் சுருக்கங்களை இது போக்கக்கூடியது. இது ஒரு ஆன்டி ஏஜிங் சொல்லலாம். பழங்குடி மக்கள் இந்த ஸ்னோபெரி பழங்களையும் அதனுடைய இலைகள், வேர்பட்டை ஆகியவற்றை மருந்துக்காக மிக குறைந்த அளவில் மற்ற மருந்துகளோடு சேர்த்து உபயோகப்படுத்துகிறார்கள். அப்படி உபயோகப்படுத்தி சிறுநீர் தாரையில் ஏற்படும் எரிச்சலை சரி செய்வதற்காகவும், காய்ச்சலை குணப்படுத்துவதற்காகவும், பெண்களுக்கு ஏற்படும் மாதவிலக்கு கோளாறுகளை சரி செய்வதற்காகவும் உபயோகப்படுத்துகின்றார்கள். அதே போன்று வயிற்றுப்போக்கு, உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற கிருமிகளை வெளியேற்றவும் இந்த ஸ்னோபெரி பழங்களை மிக குறைந்த மாத்திரையில் உபயோகப்படுத்துகிறார்கள். இந்த ஸ்னோபெரி பழங்களை பற்றி தெரியாமல் இதை உபயோகப்படுத்துவதால் இது விஷத்தன்மை கொண்டது. மிக குறைந்த அளவில் இதை மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். நண்பர்களே, இந்த ஸ்னோபெரி பழங்களுடைய செடிகள் 1 மீட்டர் முதல் 2 மீட்டர் வரை உயரம் வளரக்கூடியது. பார்ப்பதற்கு இதனுடைய இலைகள் பார்ப்பதற்கு இழந்த இலைகளை போன்று இருக்கும். இது மழைக்காலம் முடிந்தவுடன் இதனுடைய பழங்கள் பார்ப்பதற்கு கொத்து கொத்தாக அழகாக காய்த்திருக்கும். இந்த பழங்களை நேச்சுரல் ஷாம்புவாக உபயோகப்படுத்துகிறார்கள். உடலில் ஒட்டுண்ணிகளை விரட்டவும் இதனுடைய பழங்களை உபயோகப்படுத்துகிறார்கள்.